கபிஸ்தலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கடந்த இரண்டு மாதத்தில் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்திய பத்து வாகனங்கள் பறிமுதல். தஞ்சை மாவட்ட பாபநாசம் அருகே கபிஸ்தலம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதிகளில் மணல் கடத்தலை தடுக்கும் வண்ணம் கடந்த இரண்டு மாதங்களாக கபிஸ்தலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி மற்றும் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டதில் மணல் கடத்தலில் ஈடுபட்ட ஒரு டிப்பர் உடன் கூடிய டிராக்டர், நான்கு மாட்டு வண்டிகள், ஐந்து இருசக்கர வாகனங்கள் என இதுவரை பத்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு குற்றவாளிகளை கைது செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் கபிஸ்தலம் அருகே புத்தூர் மணல் குவாரி கடந்த இரண்டு மாதங்களாக மூடப்பட்டு உள்ள நிலையில் மணல் தட்டுப்பாடு அதிகரித்து உள்ளதால் வீடு கட்டுபவர்களுக்கும் மணல் தேவைப்படுபவர்களுக்கும் அதிகளவில் உள்ளதால் மணல் தேவைகளை பூர்த்தி செய்ய டிராக்டர் மற்றும் மாட்டு வண்டிகள், இரண்டு சக்கர வாகனங்கள் என பல்வேறு முறைகளில் மணலில் இந்த பகுதியில் உள்ள ஆறுகளில் அள்ளப்பட்டு வருவதை தினசரி கண்காணிக்கப்பட்டு மணல் கடத்தலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து பத்து வாகனங்களையும் பறிமுதல் செய்துள்ளனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.